Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, பிளான் பண்ணிகிட்ருப்பீங்க, ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போயிட்டுருப்பீங்க. அந்த டைமில் நமக்கு வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், மனசு வந்து நம்ம தளர்வடைஞ்சிருவோம். என்னடா அது, நமக்கு இவ்வளோ நாள் ட்ரை பண்ணி நமக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லையே, இனிமேல் நமக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை வரும். ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம அந்த மனநிலையோடையே தொடர்ந்து நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது அது வந்து சக்ஸஸ் ரேட்டும் ரொம்ப கம்மியாகும். ஏன்னா நம்ம எவ்வளோ தூரத்துக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஹாப்பி மைண்டோட, ஸ்ட்ரெஸ் இல்லாமல், ஒரு பயம் இல்லாமல் நம்ம வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ அப்படி அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்களோட சூப்பரான ஒரு மோட்டிவேஷ்னல் சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்க்கும்போது என்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி எவ்வளோ வருடங்கள் கழித்து இன்றைக்கி கன்சீவ் ஆகியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போதும் உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து மனசை விடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணுறதுக்கு எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும், எவ்வளோ ஏஜ் ஆகிருந்தாலும், என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணுறதுக்கு ஒரு மன தைரியம் கிடைக்கும். அதே சமயத்தில் இன்னொரு என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம சிஸ்டர் வந்து அவங்களோட ப்ரெக்னென்சி ஸ்டோரியில் அவங்க என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு இருந்துச்சு, எப்படி வந்து அவங்க கன்சீவ் ஆனாங்க நேச்சுரலாக அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக நமக்கு அவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணதை நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க இப்போ வீடியோவை பார்க்கலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சிஸ்டருக்கு இப்போ அழகாக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை வேண்டிப்போம். இப்போ நம்ம சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, hi sis, 1 year before low ஏஎம்ஹெச்சுக்கு நீங்கள் வீடியோ போட்டீங்க, அதில் நான் கமெண்ட் பண்ணேன், because எனக்கும் லோ ஏஎம்ஹெச் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி ஏஎம்ஹெச் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம கவலைப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாக நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக லோ ஏஎம்ஹெச் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு பெண்ணுக்குமே அவங்களோட ஓவரியில், அதாவது முட்டை பையில் பிறக்கும்போது லட்சக்கணக்கான கருமுட்டைகள் இருக்கும். அது வளர வளர வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ண பிறகு, அப்புறமா குழந்தை பிறந்த பிறகு, அப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருமுட்டையோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம லட்சத்தோட பிறக்கிறப்போ கடைசியாக நமக்கு மெனோஃபாஸ் வர்றப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1000க்குள்ளே அந்த மாதிரி தான் கருமுட்டை இருக்கும்.
ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பெண்களோட லைஃப்பில் நடக்கிறதுனால அந்த கருமுட்டை எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரும். மெனோபாஸ் டைமில் அது கம்ப்ளீட்டாக குறைஞ்சதுக்கப்புறமா பீரியட் வந்து ஸ்டாப் ஆகிடும், எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு பிறகு. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை பெண்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேரேஜ் ஆன புதுசுலேயே ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து அந்த கருமுட்டை எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைஞ்சிருது. இது வந்து பார்த்திங்கன்னா hormonal imbalance, PCOD, PCOS, irregular periods, இப்படி நிறைய காரணங்கள், அப்புறமா வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இப்படி நிறைய காரணங்களால் அவங்களுக்கு நார்மலாகவே வந்து கருமுட்டை இல்லாமல் போயிடுது. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த கருமுட்டையோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம எண்ணி பார்க்க முடியாது. அதை வந்து நம்ம ஒரு ஹார்மோன் டெஸ்ட் மூலமாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த டெஸ்ட்டு தான் வந்து AMH, அதாவது ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட் பண்ணும்போது அது ஒரு பர்டிகுலர் லெவலில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு போதுமான அளவு கருமுட்டை இருக்குது அப்படின்னு அர்த்தம். பட் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த AMH level வந்து ரொம்ப கம்மியாகுது. இதனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருமுட்டையே இல்லை, நீங்கள் வந்து டோனார் எக் வாங்கி தான் நீங்கள் வந்து கர்ப்பமாகணும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கருமுட்டை இல்லாததுனால உங்களால் இனிமேல் வந்து நேச்சுரலாக கன்சீவ் ஆகவே முடியாது, இப்படி நிறைய AMH level ரொம்ப லோவாக இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. நம்மளால் இனிமேல் கன்சீவே ஆக முடியாதா, AMH வந்து ரொம்ப கம்மியாக இருக்கே, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ இந்த சிஸ்டருக்கு கூட AMH level வந்து எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 0.32 தான் இருந்திருக்கு. அதாவது 0.32 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான ஒரு லெவல். ஸோ அவங்க வந்து நம்ம வீடியோவை பார்த்து அதுக்கப்புறமா வந்து மனசோடையாமல் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வாங்க இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க சொன்ன மாதிரி 1 இயர் பிஃபோர் நம்ம வீடியோவை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா அதில் கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து லோ AMH இருந்ததாக சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுக்காக நான் ஃபீல் பண்ணலை, ஹெல்த்தியாக சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹெல்த்தியாக சாப்பிட்டேன் அப்படின்னா அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, நம்ம சேனலில் நிறைய life style changes, diet tips, diet plan எல்லாமே போட்டிருக்கோம். அந்த ஹெல்த்தியாக சாப்பிட்டேன் அப்படின்னா அது வந்து ஒரு லைனை நம்ம வந்து எடுத்துக்கவே முடியாது. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸு சாப்பிட்றது, அப்புறமா நிறைய பயறு வகைகள் சாப்பிட்றது, நட்ஸ் அண்ட் சீட்ஸ் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட், அப்புறமா பார்த்திங்கன்னா சுகர் கண்டென்ட் அதிகமுள்ள உணவுகள், மைதா உணவுகள், வெள்ளை மாவுச்சத்து அதிகமுள்ள உணவுகள், இது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணுறது, அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது, நல்ல யோகா பண்ணுறது, பட்டர்ஃப்ளை யோகா, அப்புறமா வந்து legs up the wall position பண்ணுறது, நல்ல வாக்கிங் பண்ணுறது, இப்படி இதுதான் வந்து நம்ம ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ சிஸ்டர் வந்து அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சஷ்டி விரதம் இருந்தேன், முக்கியமாக கோகுலாஷ்டமிக்கு விரதம் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே நம்ம சேனலில் தவறாமல் இது சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். அதுலேயே ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து என்றைக்கு வருது, அந்த வளர்பிறை சஷ்டி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான விரதம்னா அது சஷ்டி விரதம் தான். இது வந்து நம்ம 7 நாட்கள் தீபாவளி டைமில் வந்து மகா கந்த சஷ்டி அப்படின்னு வரும். அந்த டைம்லேயும் இருக்கலாம். அப்படி இல்லை அந்த டைமை மிஸ் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே மாத சஷ்டி வளர்பிறை சஷ்டி வரும்போது விரதம் இருக்கலாம். ஸோ அதுதான் அந்த நம்ம வீடியோஸை தான் சிஸ்டர் வந்து பார்த்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வருஷத்துக்கு ஒரு தடவை கோகுலாஷ்டமி வந்து இந்த குழந்தை பாக்கியத்துக்காக எப்படி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மந்த்தே கன்சீவ் ஆகிட்டேன், அதாவது சஷ்டி விரதம் இருந்திருக்காங்க, கோகுலாஷ்டமி விரதம் இருந்து அந்த மந்த்தே கன்சீவ் ஆகிட்டேன், இப்போ எனக்கு பேபி கேர்ள் 4 months ஆகுது, thank you so much for you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து அந்த குட்டி கேர்ள் பேபிக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிப்போம். அடுத்து வந்து அவங்க என்ன ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து அடுத்து பச்சை பயிறு முளை கட்டி சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்களேன், பச்சை பயிறு முளை கட்டி சாப்பிட்டேன், வெந்தயம் சோக் பண்ணி குடித்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நான் சொன்ன மாதிரி முளை கட்டின பச்சை பயிறு அப்படிங்கிறது கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு கருமுட்டை வளர்கிறதுக்கு தேவையான ஹார்மோன்ஸ், அதுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே இந்த பச்சை பயிரில் இருக்குது. ஒரு ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு பச்சை பயிறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவுப் பொருள். இதை வந்து நீங்கள் டெய்லி பேசிஸ்லையோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முளைக்கட்டி அதை எடுத்துக்கணும். ஆனால் முளைக்கட்டி எடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரே நாளில் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா அதில் வந்து பாக்டீரியா வந்து இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாயிடும். அதனால நீங்கள் முளை கட்டினீங்க அப்படின்னா இன்றைக்கி பண்ணுறீங்க அப்படின்னா அன்றைக்கே சாப்பிட்டு காலி பண்ணிடணும். நீங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து அதை ரெடி பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் பச்சை பயிரை வந்து ரொம்பவும் குழைய வேக விட்டுறக்கூடாது, அதுக்காக பச்சையாகவும் இருக்க வேணாம், லைட்டாக வேக வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நேற்று தான் இது சம்மந்தமாக கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது. அது நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால அதோட பெனிஃபிட் வந்து நமக்கு தெரியறதில்ல. வெந்தயம் வந்து உங்களோட ஹார்மோன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணும். இப்போ ரீசெண்டாக கூட வெந்தயத்தை வந்து என்ன மாதிரியான வகையில் எப்படியெல்லாம் சாப்பிட்றது, எவ்வளோ நாள் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்க்கை நான் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.